கேப்டனுக்கு கண்ணு வந்து வைடாக ஓப்பன் ஆயிடுச்சு. இது மாதிரி ஆனதே இல்லை அவருக்கு. உங்ககிட்ட சொல்கிறேன், நான் கேட்குறேன் டாக்டர் கிட்ட, ஏன் கண்ணு இவ்வளோ ஓப்பன் ஆயிடுச்சு? மூச்சு திணறல். கரெக்டாக டூ ஹவர்ஸ் தான். ஃபோர் ஓ கிளாக் ஆரம்பிச்சது, six ten.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
எனக்குன்னு எனக்குன்னு ஒரு இடம் இந்த உலகத்துல இருக்குன்னு சொல்லுவார்ல, அந்த இடம் இந்த இடம் தான் எனக்கே தெரியல, இப்பதான் அது தெரியுது. நம்ம தலைவருடைய இடம் இதுதான். இந்த இடத்துல அவரை வைக்கிறப்போ நம்ம சொல்றோம், சுதீஷ் வந்து நியூயார்க்ல இருக்கிறப்பே சிஎம் கூட பேசினாப்புல, உங்களுக்கு தெரியாது அதெல்லாம். இப்போ எதேதோ நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கீங்க யூடியூப்ல, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாமே நான் ஓப்பன் பண்ணிடுறேன். ஆஃபீஸில் இடம் பத்தாது, எங்களுக்கு ராஜாஜி ஹால் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். நம்ம கேட்கலன்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறேன். நான் என்ன நடந்துச்சு அப்படியே ஓப்பனாக உங்ககிட்ட சொல்கிறேன், இதான் உண்மை. அவன் ப்ர உதயா போன பிறகு தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. அப்புறம் பிரபா ட்ரை பண்ணால் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. அப்புறம் தயாநிதி மாறன் கூட வந்துடுறார், அவருக்கு போடு. தயாநிதி மாறனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, உடனே அவர் எடுத்தார். ஏறக்குறைய ஒரு மாத காலம் ஆக போகிறது நமது தலைவர் அவர்கள் நம்மை விட்டு மறைந்து. இந்த ஒரு மாசத்துல ஒரு நாள் கூட நம்மால் சாப்பிட முடியல, தூங்க முடியல, நிம்மதியாக இருக்க முடியல, சிரிக்க முடியல, எதுவுமே முடியல. ஏன் முடியல? இந்த ஒரு மாதம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, நம் என்னுடைய உயிர் என்னுடன் இருக்கும் வரை என் வாழ்க்கை இனி இப்படிதான். கேப்டன் எங்க, கேப்டன் எங்க போயிட்டாங்க, கேப்டன் எங்க போயிட்டாரு அப்படின்னு நான் இங்க உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். கேப்டன் எங்கேயும் போல. எங்க இருக்காரு? உங்களுக்குள்ள இங்க இருக்கிறீங்களே, உங்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கேப்டன் இருக்கார். நீங்க ஒவ்வொருத்தரும் ஸ்டேஜுக்கு வரும்போது உங்கள நான் கேப்டனை பார்த்தேன். அந்த வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டி நம்ம தலைவர் வருவாரே கம்பீரமா, அதுல பார்த்தேன். ஒவ்வொருத்தரும் வந்து விபூதியை நம்ம தலைவர் வச்ச மாதிரி வச்சிங்களே, அதுல இருக்கிறாரு நமது கேப்டன் அவர்கள். எப்பொழுதுமே உங்களுக்கு தெரியும், உங்க அண்ணி நெத்தி நிறைய குங்குமத்தோட தான் இது வரைக்கும் இந்த முப்பத்தி மூணு வருஷம் நான் வாழ்ந்திருக்கேன். என்னைக்கு தலைவர் அவர்கள் மறைந்தாரோ அன்றையிலிருந்து அவர் அணிந்த அந்த விபூதியை தவிர எதுவுமே இனிமேல் என் அடையாளமாக இருக்கவே இருக்காது என் உயிர் இருக்கும் வரை. அதனால தலைமை கழகத்துக்கு நான் வரும் பொழுதும் தினம்தோறும் தலைவர் அவர்களுடைய நான் சமாதின்னு சொல்லவே மாட்டேன். என்ன அது? கோயில், கேப்டனுடைய கோவில். அது சமாதி இல்லை, ஜீவ சமாதி. அங்க நம்ம தெய்வம் இருக்கிறார். நம்ம கோயில் இனிமேல நம்ம கேப்டன் இருக்கிற இடம்தான். இந்த படிக்கட்டுல தான் நம்ம தலைவரை நாம வச்சிருந்தோம். அந்த படிக்கட்டுல இது வரைக்கும் நான் செருப்பு போட்டு ஏறதே இல்லை, தொட்டு கும்பிட்டுட்டு தான் நான் ஏறுறேன். வர்ற அத்தனை பேருக்கு ஏன் அங்க புகைப்படம் எடுக்கிற? கேப்டனுடைய நினைவுகள் அவங்க வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். இப்போ தலைவர் அவர்கள் நம்ம கூட தான் இருக்கார். இப்போ நான் பேசுறத, நீங்க பேசுறத, இங்க இருக்கிற அத்தனை பேரையும் இங்க எங்கேயோ இருந்து தலைவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். அதுல எந்த விதமான ஐயப்பாடும் யாருக்குமே தேவையில்லை. அவர் வந்து புண்ணிய ஆத்மா. இதுவரைக்கும் உலகத்தில் இவரை போல ஒரு புண்ணிய ஆத்மா வாழ்ந்ததாக ஒரு வரலாறும் கிடையாது. இனி அந்த வரலாறு வரப்போவதும் கிடையாது. எப்ப தலைவர் அவர்கள் இறந்த உடனே கருடர்களாக வந்து ஆசீர்வாதம் கொடுத்தார்களோ, இன்னைக்கு வரைக்கும் அந்த கருடர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. கேப்டன் சொல்லுவார், எனக்குன்னு எனக்குன்னு ஒரு இடம் இந்த உலகத்துல இருக்கு சொல்லுவார்ல, அந்த இடம் இந்த இடம் தான் எனக்கே தெரியல, இப்பதான் அது தெரியுது. நம்ம தலைவருடைய இடம் இதுதான். அந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம தலைவரை எப்படி புதைக்க போறோம், என்ன எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. கேப்டனை எப்பயும் மாதிரி நான் மருத்துவமனைக்கு செக்கப்புக்கு தான் கூட்டு போறேன். பத்திரிகையிலையும் யூடியூப்லையும் தவறாக செய்திகள் போடும்போது நான் கோவப்பட்டிருக்கேன். ஏன்னா நல்லா இருக்கிற ஒரு சிலர் தப்பா எழுதாதீங்க, நல்லா இருக்காரு தலைவர், நல்லா இருக்காருன்னு நான் எவ்வளோ வாட்டி உங்ககிட்ட எல்லாம் சொல்லியிருக்கேன். அப்பெல்லாம் நல்லா இருந்தார் தலைவர். செயற்குழு பொதுக்குழுக்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல நடக்கின்ற முதல் கூட்டம் இந்த கூட்டமா இருக்கணுமா நினைச்சேன், நான் பார்க்கல. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் செயற்குழு பொதுக்குழுல நம்ம அத்தனை பேரும் சந்தோஷமாக தலைவரோட சேர்ந்து அந்த விழாவில் பங்கேற்று எல்லாருக்குடைய உணவு அருந்தி அன்னைக்கு நாள் கேப்டன் அவள் அவ்வளோ சந்தோஷமா இருந்தார். வீட்டுக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியா இருந்தார். தப்பு தப்பா போட்டப்ப நான் சொன்னேன், ட்ரெக்கியாட்டமி பண்ணல, செயற்கை சுவாசம் கொடுக்கல, எந்த விதமான இல்லை, இன்ஃபெக்ஷன் நல்லாயிட்டாரு, சீக்கிரம் வருவார், எங்கள் தொண்டர்கள் அத்தனை பேரையும் சந்திப்பாருன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி செயற்குழு பொதுக்குழுக்கு தலைவர் வந்தாரு, சந்திச்சார்.
அதற்கு பிறகு பதினைந்து நாட்கள் அவ்வளோ சூப்பராக இருந்தார் தலைவர். செக்கப்புக்காக தான் நான் கூட்டு போகிறேன். அன்னைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி செக்கப்புக்கு கூட்டு போனோம். அன்னைக்கு கிறிஸ்மஸ், மியாட் மருத்துவமனை கிறிஸ்துவர்களுடையது, அதனால் இன்னைக்கு எந்த டாக்டர்ஸும் இல்லை, இருபத்தி ஆறாம் தேதி நீங்கள் கூப்பிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு பொதுவாகவே எட்டுன்னா கொஞ்சம் பயம். எப்பயுமே எனக்கு ஒரு சென்டிமெண்ட், எட்டு இருபத்தி ஆறுனா ஒரு சென்டிமெண்ட். நான் பயப்படுறேன், இல்லை நான் இருபத்தஞ்சே தலைவரை கூப்பிட்டு வரேன்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கூப்பிட்டு வாங்க, இன்னைக்கு ஈவினிங்கு நீங்கள் தலைவரை கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு டாக்டர்ஸ் என்கிட்ட சொல்கிறாங்க. இது மாதிரி உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த கேப்டன் இறந்த வரைக்கும் எத்தனை ஆண்டு காலம் உலகம் முழுக்க அவரை எத்தனை முறை எத்தனை மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று இருக்கிறேன், எத்தனை விதமான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம், எவ்வளோ பண்ணியிருக்கோம். அன்னைக்கும் அதே நம்பிக்கையோட சொல்லிட்டு போகிறேன், ஈவினிங் கேப்டன் வந்துடுவார், சமையல் பண்ணி வைங்க, அவருக்குன்றது ஸ்பெஷல் ஃபுட். ஆனால் இருபத்தாறு காலையில் போனால் blood test, urine test, normal test தான் நடக்குது. அப்போது இப்போ வந்து கோவிட் இருக்கிறதுனால அதையும் ஒரு டெஸ்ட் எடுப்போம் பாருங்கன்னு பார்த்துட்டு பாசிட்டிவ்னு வந்திருக்கு. நாங்கள் நான் என்ன செய்யணும்னு ஒரு ரெண்டு நாள் இங்கே இருக்கட்டும், இருபத்தி எட்டு நீங்கள் ஈவினிங் வீட்டுக்கு கூட்டு போயிடலாம். மருத்துவர்கள் சொல்லும் ஆலோசனை இது வரைக்கும் நான் தட்டினதே கிடையாது. ஏன்னா நம்மளை விட மருத்துவர்களுக்கு தெரியும். அது மாதிரி இருபத்தி ஆறு ஃபுல் டே அங்கே இருந்தார், இருபத்தி ஏழு ஃபுல் டே அங்கே இருந்தார். நானும் கூடயே தான் இருப்பேன், கேப்டன் கூட, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இருபத்தி எட்டாம் தேதி ஏர்லி மார்னிங் மூச்சு திணறல் ஆரம்பிக்குது நாலு மணிக்கு. அப்போது நான் பக்கத்தில் நிற்கிறேன், கையை பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன் கேப்டன் கையை. அவங்க எப்பயுமே டாக்டர் சொல்லுவாங்க, நீங்கள் பேசினா தான் அவர் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு, நீங்கள் பேசுகிறது தான் அவருக்கு நல்ல ஏ மைண்டில் ஏறும். நான் பேசிக்கிட்டே இருக்கேன், கேப்டன் என்ன நான் இங்கே தான் இருக்கேன், உங்கள் பக்கத்தில் தான் இருக்கேன், உங்களுக்கு எதுவுமே ஆகாது, நிச்சயம் நம்ம வீட்டுக்கு போக போகிறோம், தைரியமாக இருங்க தைரியமாக இருங்கன்னு நான் சொல்கிறேன். நான் பேசுறது அவருக்கு நல்லா கேட்குது, ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு. ஆனால் மூச்சு விட முடியாமல் சிரமப்படுறாரு. ரொம்ப மூச்சு திணறல் அதிகமாச்சு. நான் கேட்குறேன் டாக்டர் கிட்ட, என்னாச்சு என்னாச்சு ஏன் மூச்சு திணறுது? அவங்க என்கிட்ட ஓப்பனாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன ஃபைவ் இயர்ஸ் என் கூடயே அந்த டாக்டர்ஸ் நர்சஸ் எல்லாரும் ஒரு குடும்பம் மாதிரி நாங்கள் பழகிட்டோம். அவங்க சொல்லுவாங்க, கேப்டனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் நீங்கள் தான். இது மாதிரி எந்த ஒரு பேஷண்ட்டோட ஒய்ஃபும் இந்த மியாட் மருத்துவமனை பார்த்ததா வரலாறே இல்லைன்னு சீஃப் டாக்டர்லேருந்து எல்லாரும் சொல்லுவாங்க. என்னுடைய ஒரே கவனம் குறிக்கோள் கேப்டன் தான், வேறு எதுவுமே இல்லை. பிரபாஷமும் கூட கிடையாது. அவங்களெல்லாம் சின்னப்ப சோறு விட்டு வளர்த்தேன், அதுக்கப்புறம் அவங்களே வளர்ந்துக்கிட்டாங்க. என்னுடைய முழு கவனம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேப்டன் மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. அது பசங்களுக்கு தெரியும்.
அப்படியே வாழ்ந்தேன். இந்த பத்து வருஷம் அவர் சிக்கான பிறகு எங்கே போனாலும் எவ்வளோ நேரம் ஆனாலும் நைட்டு நான் வீட்டுக்கு வந்துடுவேன். ஏன்னா அவரை விட்டுட்டு நான் ஒரு நாள் கூட கிடையாது இருந்ததில்லை. ஆனால் இப்போ ஒரு மாதம் அவரை விட்டுட்டு எப்படி நான் இருக்கேன்னு எனக்கே தெரியல, எனக்கே தெரியல. அப்போ சொல்கிறாங்க மூச்சு திணறல் ஆரம்பி. ஏன்னா அதுக்கப்புறம் இப்போ தான் உங்களோட நான் பேசுகிறேன். அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, சொல்லிருங்கம்மா இந்த வாட்டி ரொம்ப சிரமம் அப்படிங்கிறாங்க. நான் நம்பவே இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, கேப்டனுக்கு ஒன்றும் ஆகாது, அவர் நல்லா ஆயிடுவாருன்னு தான் நான் கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறேன். அப்போ கூட அவர் நல்லா ஆயிடுவார், நல்லா ஆயிடுவார். அப்போ எல்லா டாக்டர்ஸும் என் கையை பிடிச்சிக்கிட்டு, இவ்வளோ வருஷம் நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க, நாங்கள் இப்போ எப்படியாவது இப்போ இந்த மாதிரி சொன்னதில்லை, சொல்லிடுங்க, யாருக்கு சொல்லணுமோ சொல்லுங்க. என்னுடைய முதல் ஃபோன் சுதீஷ்க்கு தான் போட்டேன். ஏன்னா என் தம்பி. எப்பயுமே நான் வந்து மிட் நைட்டில் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். எவ்வளோ வாட்டி நான் கேப்டன் நான் செக்கப்புக்கு மிட் நைட்லாம் கூப்பிட்டு போயிருக்கேன். அப்போ சுதீஷ் ஃபோன் பண்ணேன், என்ன இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி மூச்சு திணறலாக இருக்குது, என்ன பண்ணும், வந்து தான் ஆகணும் அப்படின்ற. அப்போ ஃபோர் தேர்ட்டி உடனே வரோன்னு சுதீஷும் எங்கள் தம்பி வைஃப் ஜோதி வந்தாங்க. அடுத்தது பிரபா ஷம்முக்கு சொல்லுங்கன்றாங்க, அவங்க பாம்பேயில் இருந்தாங்க, அவங்களுக்கு சொன்னேன். அதுக்கு அடுத்தது நான் ஃபோன் பண்ணது பார்த்த சாரதிக்கு முருகேசனுக்கு. ஏன்னா கேப்டனை பொறுத்த வரைக்கும் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்கள் தான் அவரோட உயிர். டாக்டர்ஸ் அப்போ சொல்லும்போது நான் வேறு யாரை கான்டாக்ட் பண்ணணும்னு தெரியல. அப்போ செந்தில் கான்டாக்ட் பண்ணி கொரோனா தொற்று இருக்குது, மூச்சு திணறலுக்கு வென்டிலேஷனில் போட்டிருக்காங்கன்னு போடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். உடனே செந்தில் ஃபோன் எடுத்தான். பட் பார்த்தசாரதி முருகேசனால எடுக்க முடியல. அப்புறம் எங்கள் சகோதரி கேப்டனுடைய அக்கா மாமா, அவங்க டாக்டர்ஸ் மதுரையில் இருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் கேட்குறேன் ஃபோன் பண்ணி, ஏன்னா சீனியர் டாக்டர்ஸ் அவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க, என்ன பண்ணணும் அவங்க சொல்கிறாங்க. ஒன்றும் ஆகாது, நீ தைரியமாக இரு, நீ தைரியமாக இருன்னு எனக்கு ஆறுதல் சொல்கிற. கேப்டனுக்கு கண்ணு வந்து வைடாக ஓப்பன் ஆயிடுச்சு. இது மாதிரி ஆனதே இல்லை அவருக்கு. உங்ககிட்ட சொல்கிறேன், நான் கேட்குறேன் டாக்டர்கிட்ட, ஏன் கண்ணு இவ்வளோ ஓப்பன் ஆயிடுச்சு? மூச்சு திணறல். கரெக்டாக டூ ஹவர்ஸ் தான், ஃபோர் ஓ கிளாக் ஆரம்பிச்சது, சிக்ஸ் டென் முடிஞ்சு போச்சு. அப்போ ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கண்ணில் ஒட்டினாங்க அவங்க. நான் அப்போ கூட சொல்கிறேன், ஏன் ஒட்டுறீங்க, எனக்கு தெரியல அவர் இறந்து போயிருக்காருன்றது அவங்க என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க. இல்லை கண்ணு ஓப்பனாக இருந்தால் ட்ரை ஆகிடும், அதனால ஒட்டியிருக்கோம், அப்புறம் எடுத்துடலாம், எனக்கு சமாதானம் சொல்கிறேன். எனக்கு தெரியல அப்போ கூட இறந்துட்டாரு. ஏன்னா வென்டிலேஷனில் போட்டதுனால ப்ரீத்திங் இருக்குது. நான் மானிட்டர் பார்த்துக்கிட்டே இருப்பேன். முக்கால் டாக்டர் ஆகிட்டேன் நான். முக்கால்வாசி கேப்டன் கூட இந்த பத்து வருஷம் ட்ரீட்மெண்ட் பார்த்து பார்த்து டாக்டர் ஆகிட்டேன். பல்ஸ் எவ்வளோ, பிபி எவ்வளோ, சுகர் எவ்வளோ, எல்லாமே பார்ப்பேன், எல்லாமே நான் பார்ப்பேன். ஸோ பல்ஸ் நல்லா இருக்குது, பிபி நல்லா இருக்குது, சேச்சுரேஷன் நல்லா இருக்குது, ஏன் கேப்டன் வந்து பொழைக்க மாட்டாருன்னு சொல்கிறீங்கன்னு நான் கேட்குறேன். இல்லை இப்போ வென்டிலேஷனில் இருக்கிறதுனால அப்படி இருக்கு, எடுத்தா கிடையாதுன்றாங்க. அப்போ அதுக்குள்ளே சுதீஷ் வந்துட்டாப்புல, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதுதான் அன்னைக்கு ஆக்சுவலி நடந்தது. ஏன்னா செயற்குழு பொதுக்குழுக்கு பிறகு இப்போ தான் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள்கிட்ட நான் ஓப்பனாக பேசணும், பத்திரிகையாளர்கள்ட்ட பேசணும். பத்திரிகையாளர்களும் யூடியூப் சேனல்ஸும் எவ்வளவோ காயப்படுத்துனீங்க கேப்டன் இருந்தப்போ. நான் பல தடவை உங்ககிட்ட கேட்டிருக்கேன், நல்லவர் புரிஞ்சுக்கங்க, தப்பாக போடாதீங்க. அப்போ இப்போ எந்த யூடியூப் சேனல்ஸும் மீடியாவும் கேப்டனை அதில் பாதாளத்துக்கு கொண்டு போச்சோ, இன்னைக்கு நீங்கள் தான் அவரை உசத்தி நிற்க வச்சிருக்கீங்க. உலக அளவில் இன்னைக்கு கேப்டன் புகழை பரப்பி இருப்பவங்க மீடியா அண்ட் யூடியூப் சேனல்ஸ். இது கேப்டன் இருந்தப்பயே நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார் கேப்டன். பத்திரிகையாளர் மேலே அவ்வளோ ஒரு மரியாதை வச்சிருந்தார். அவரை புரிஞ்சிக்காம போகும்போது தான் அவர் டென்ஷன் ஆக ஆரம்பித்தார். இதுதான் ஆக்சுவலாக நம்மளுக்குள்ள நடந்த பிரச்சனை, வேற எதுவுமே கிடையாது. இப்போ உங்க எல்லாருடைய கோரிக்கை இதை வந்து கோவிலாக ஆக்கணும். இப்போ நான் சொல்றேன், இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை கேப்டனுடைய கோவில் நிச்சயமாக ஒட்டுமொத்த மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கோயிலாக உருவாக்குவோம். ஏன்னா நம்ம தலைவர் சாதாரணமான தலைவர், ஜாதி மதம் மொழி இனம் அனைத்தையும் கடந்த ஒரு தலைவர். நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் தமிழ்நாடு முழுக்க என்ன நடக்குது, எந்த தலைவருக்கும் நடக்காத விஷயங்கள். இந்த நேரத்தில் நான் பல பேருக்கு நான் நன்றி சொல்லணும். இது கேப்டனுடைய நினைவேந்தல். ஆனால் அவருடைய வாழ்க்கையை உயர்த்திய இரண்டு உள்ள உயிர்கள், ஒன்று எங்கள் அன்பு அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களுக்கும் எங்கள் பொதுச் செயலாளர் ராமு வசந்தன் அவர்களுக்குமே இந்த நினைவேந்தலில் அவர்கள் நினைவேந்தலையும் நான் சேர்த்து இந்த நேரத்தில் சொல்றேன்.
கேப்டனுடைய வளர்ச்சியில மிகப்பெரிய பங்காற்றியவர்கள். அதனால நிச்சயமா நான் சொல்றேன், ஒட்டுமொத்த உலக தமிழர்களுக்கும், நமது தமிழ்நாட்டில் இருக்கும் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி டிவியை போட்டவங்க ஒருத்தர் வீட்டுல கூட சமையல் பண்ணாம சாப்பிடாம கேப்டனுக்காக கண்ணீர் விட்ட அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இருக்கரம் கூப்பி நான் நன்றியை சொல்றேன். ஏன்னா கேப்டனுக்கு கூடின கூட்டம் வரலாறு. நானும் எல்லாரும் நாங்க சுதீஷ் பசங்க எல்லாரும் லாரியில கேப்டன் கூட ஊர்வலத்துல வரோம். வழி நெடுக்க சென்னை சிட்டி முழுக்க வெறும் மக்கள் தலை, பிரிட்ஜு முழுக்க மக்கள் அப்படி பூவை அள்ளி கொட்டுறாங்க. எப்படி கிடைச்சது? கேப்டனுக்கு கிடைச்ச கொடுத்த அந்த அன்புக்கு பரிசாக கிடைத்ததுதான் அந்த அன்பு. இந்த இடத்துல அவரை வைக்கிறப்போ நம்ம சொல்றோம், சுதீஷ் வந்து மியாட்டில் இருக்கிறப்பே சிஎம் கூட பேசினாப்புல, உங்களுக்கு தெரியாது அதெல்லாம். இப்போ எதேதோ நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கீங்க யூடியூப்ல, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எல்லாமே நான் ஓப்பன் பண்ணிடுறேன். சுதீஷ் வந்து மியாட்ல இருந்து நான் சொல்றேன், நிச்சயம் ஆஃபீஸ் இடம் பத்தாது, சிஎம் கிட்ட பேச சிஎம் கிட்ட பேசுறாப்புல, நிச்சயம் ஆஃபீஸில் இடம் பத்தாது, எங்களுக்கு ராஜாஜி ஹால் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். நம்ம கேட்கலன்னு ஒருத்தர் சொல்றாங்க, என்னென்னமோ சொல்றேன். நான் என்ன நடந்துச்சு அப்படியே ஓப்பனாக உங்ககிட்ட சொல்றேன், இதான் உண்மை. மியாட் ஹாஸ்பிட்டல்ல இருந்தே ராஜாஜி ஹால் எங்களுக்கு கொடுக்கணும், ஏன்னா கட்சி ஆஃபீஸ் நிச்சயம் இடம் பத்தாது. வீட்டுக்கு போய் ஒரு சின்ன சடங்கு பண்ணிட்டு நேராக ராஜாஜி ஹால் கொண்டு வந்துடுறோம். பட் நம்மளுக்கு அங்கிருந்து திருப்பி பதிலே வரல, இதான் உண்மை, பதிலே வரல நம்மளுக்கு. சரி, வேற வழி இல்லை, கேப்டனை வந்து ரொம்ப நேரம் நம்ம அப்படியே வச்சிருக்க முடியாது. அப்போதான் நாங்கள் டிசைட் பண்ணோம், ஓகே நம்ம கட்சி ஆஃபீஸ் இருக்கு, நம்ம அங்கே ஃபர்ஸ்ட் போகலாம், அங்கே வச்சு தலைவருக்கு என்னென்ன செய்யணும், நம்ம தொண்டர்கள் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே கொண்டு வந்தோம். நீங்க பார்த்தீங்க எந்த அளவு அன்னைக்கு ஜனம் நெருக்கடி, முதலமைச்சரே வீட்டுக்குள்ள வர முடியல, இங்க வந்த மந்திரிகள், கவர்னர்ஸ், ஆர்டிஸ்ட் எல்லாரும் அவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ள வந்தாங்க. எல்லாருக்குமே அது தெரியும். மறுநாள் இதை விட மிக அதிகமாக கிரவுட் வரப்போகுதுன்றத நிச்சயம் எனக்கு தெரியும். அப்போ உதயநிதி எல்லாருமே கூட தான் இருந்தாங்க. அப்போ நான் வந்து அவங்களோட பேசணும், நிச்சயம் இந்த இடம் பத்தாது, ராஜாஜி ஹால் நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வேற ஏதாவது இடம் கேட்கணும் அப்படின்னு பேசணும்னு நினைக்கிறோம். அப்போது நம்பர் எனக்கு யார் நம்பரும் எனக்கு தெரியாது, யார் யார்கிட்டயோ கேட்டுட்டேன். அப்புறம் பிரபா கிட்ட உதயா நம்பர் இருந்துச்சு, பிரபா கிட்ட சொன்னேன், உதயாவுக்கு ஃபோன் போடு, ஏன்னா இங்கே தான் இருந்தாப்புல ஒன் ஹவர். அப்போ எனக்கு தோணலை, எனக்கு மயக்கமாக இருந்துச்சு.
அவன் பிர உதயா போன பிறகு தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. அப்புறம் பிரபா ட்ரை பண்ணால் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. அப்புறம் தயாநிதி மாறன் கூட வந்திருந்தார், அவருக்கு போடு. தயாநிதி மாறனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே அவர் எடுத்தார். அப்போ நான் பேசுகிறேன் தயாநிதி மாறன், நிச்சயமாக கட்சி அலுவலகம் நிச்சயம் இடம் பத்தாது, எங்களுக்கு மாற்று ஒரு இடத்தை அரசாங்கம் தர வேண்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன். உதயாவுக்கு ஃபோன் பண்ணோம், எடுக்கல. சிஎம் கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் சொல்கிறோம். அவர் சொல்கிறார், பத்து நிமிஷம் எனக்கு டைம் கொடுங்க, நான் லைனில் வரேன். மறுபடியும் வரவே இல்லை. மறுபடியும் நான் ஃபோன் பண்ண சொல்கிறேன் தயாநிதி மாறன். மறுபடியும் ஃபோன் பண்ணி எனக்கு கனெக்ட் பண்ணுறாங்க. அப்போ எடுத்தார். அப்போ சொல்கிறாரு, ராஜாஜி ஹால் கிடையாது, ரெனிவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு, அதனால் ராஜாஜி ஹால் கொடுக்க முடியாது, வேறு ஏதாவது இடம் நீங்கள் சொல்லுங்கன்னு நான் சொல்கிறேன். சென்ட் ஜான் ஸ்கூலுன்னு ஒன்று, இங்கே வந்து ஜீசஸ் கால்ஸ்ன்னு ஒரு இடம், அந்த கிரவுண்ட் அதெல்லாம் சொல்கிறேன். நான் சொன்னேன், நிச்சயம் அந்த இடமெல்லாம் பத்தாது, ஏன்னா எந்த அளவுக்கு கேப்டன் க்ரௌடு வரும்னு எங்களுக்கு தெரியும், நிச்சயம் அது பத்தாது. வேற என்ன, வேற ஏதாவது நீங்கள் சொல்லுங்கள். தீவுத்திடல்னு நான் சொல்கிறோம், தீவுத்திடலா ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் கொடுங்க, நாங்கள் இப்போ பேசிட்டு வரோம். அப்புறமா பேசிட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து லைனில் வந்தார். அப்போ சொல்கிறாரு, அப்பயும் நான் கேட்குறோம், ராஜாஜி ஹால் கொடுங்க, இல்லை அது ரூல்ட் அவுட், அதை பற்றி பேசாதீங்க, அது முடியாது. அப்போ நான் இம்மிடியட்டாக சொல்கிறேன், ஓகே இந்த ஸ்கூல் கிரவுண்டில் எங்களுக்கு பத்தாது, தீவுத்திடல் ஓகே பண்ணுங்கன்னு சொல்கிறேன். உடனே அடுத்த பத்தாவது நிமிஷம் தீவுத்திடல் ஓகே அப்படின்ட்டாங்க. அப்போது என் கூட சுதீஷ், முருகேசன், பார்த்தசாரதி எல்லாரும் என் பக்கத்தில் தான் உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்க ஃபோன் அதுக்கப்புறம் நான் பேசல, அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன். தீவுத்திடல் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்கன்னு நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நடந்தது உங்களுக்கு தெரியும். நம்ம இவங்க எல்லாரும் கிரவுண்டுக்கு போயிட்டாங்க. முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கும் கேப்டனுடைய இறுதி பயணத்தில் வந்து கலந்து கொண்ட அத்தனை தலைவர்களுக்கும் கலை துறையை சேர்ந்தவர்களுக்கும் எங்கள் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நன்றியை சொல்றேன். காவல்துறை இன்னைக்கு வரைக்கும் சிறப்பாக காவல் காத்துக்கிட்டு இருக்கீங்க. அதே போல பத்திரிகை நண்பர்கள், யூடியூப் சேனலை சேர்ந்த சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் எங்கள் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அதற்கு எல்லாம் மேல இந்த உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, எங்கள் தொண்டர் படை. அவங்களுக்கு கேப்டனை தவிர ஒண்ணுமே தெரியாது. அவங்களுக்கு அவங்களுக்கு உயிர், உடல், பொருள், ஆவி, வாழ்க்கை எல்லாமே கேப்டன் தான். அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது.
அன்னிலிருந்து கேப்டன் எப்போ கேப்டன் கேப்டன் கேப்டன், அதை தவிர ஒன்றும் தெரியாது. இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த சமாதியிலையும் இந்த கூட்டத்திலையும் அவங்க படுற அவஸ்தை உங்க அண்ணியா இல்லை உங்க அன்னையாக நான் ஒரு ஒரு நாளும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் தொண்டர் படைக்கு இந்த ராயல் சல்யூட் சொல்றேன் இந்த நேரத்தில், ராயல் சல்யூட். இங்கே மிகப்பெரிய ஒரு பூஜைகள் அன்னைக்கு நடக்குது. இருபத்தி எட்டாம் தேதி நமது தலைவர் அவர்கள் உயிர் பிரிந்த மா நாள். அன்றைக்கும் இங்க நிறைய விசேஷங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு அடுத்து ஒரு நாள் இருக்கு. இனிமே அந்த நாள் எங்கள் லைஃப்லேயே கிடையாது, முடிஞ்சு போச்சு அது. அந்த நாள் இனிமே என் லைஃப்லேயே கிடையாது. நான் வரவும் மாட்டேன் அன்னைக்கு கட்சி ஆஃபீஸ்க்கு, நான் வரவும் மாட்டேன். உங்கள் யாரையும் நான் அன்னைக்கு பார்க்கவும் மாட்டேன். அந்த ஒரு நாள் எனக்கு தயவு செஞ்சு நீங்கள் எல்லாரும் ஹாலிடே கொடுத்துருங்க. ஜான்வரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் என்ன நாளுன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அன்னைக்கு நான் யாரையும் பார்க்க மாட்டேன், வரவே மாட்டேன் கட்சி ஆஃபீஸ்க்கு. கேப்டன் கூடயே நான் தனியாக அவரோட வாழ்ந்த அந்த இல்லத்தில் அவர் கூடயே நான் அன்னைக்கு ஃபுல் டே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால் இனி என் வாழ்க்கையில் ஜனவரி முப்பத்தொன்னுன்றது கிடையாது. அதனால் இந்த நினைவேந்தல் கூட்டத்திற்கு வந்திருக்கும் எங்கள் மாவட்ட கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், தொண்டர் படையினர், மகளிர் அணி, பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருக்குமே என் இருக்கரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்து நாம் அனைவரும் விடை பெறுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.